தளபதி விஜய் அவர்களுடன் நடிகர் விஷால் நேருக்கு நேராக மோத இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. இதற்கு பல தளபதி அவருடைய ரசிகர்களும் தொடர்ந்து விஷால் அவர்களை ட்ரால் செஞ்சுட்டும் வராங்க. அதாவது விஷால் அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த உடனே தானும் அரசியலுக்கு வரப்போவதாகவும் தெரிவித்திருந்தாரு. இந்நிலையில தான் அந்த நேரத்திலேயே தளபதி ரசிகர்கள் பலரும் விஷால் அவர்களை ட்ரால் செஞ்சுட்டும் இருந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் GOAT திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ஒரு திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளிவர இருக்கு. இந்நிலையில தான் அப்படி இந்த திரைப்படத்திற்கு போட்டியாக விஷால் அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றுல நடித்து முடித்த ஒரு திரைப்படம் தான் மதகஜராஜா. இந்த ஒரு திரைப்படத்தை சுந்தர்சி அவர்கள் தான் இயக்கியிருந்தாரு. இந்த திரைப்படத்துல சந்தானம் அவர்கள், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் கண்டிப்பா திரைக்கு வந்தால் நிறைய ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சுந்தர்சி அவர்களும் சமீபத்துல சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த திரைப்படத்தை விஷால் அவர்கள் அப்படி ரிலீஸ் செய்வதற்கு பிளான் போட்டிருப்பதாகவும், அதே போல GOAT திரைப்படம் வெளியாகும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியே இந்த ஒரு திரைப்படத்தை வெளியிட அப்படி விஷால் அவர்கள் திட்டம் தீட்டியிருப்பதாகவும் சொல்லப்படுது. எனவே அப்படி தளபதி விஜய் அவர்களுக்கு போட்டியாக விஷால் அவர்கள் செயல்படுகிறாரா அப்படின்ற மாதிரி தகவலும் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல கேள்வியும் எழுப்பப்பட்டு வருது. அது மட்டுமில்லாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் இந்த திரைப்படம் வெற்றி பெறுமா அல்லது விஜய் அவர்களுடைய திரைப்படம் வெற்றி பெறுமா அப்படின்னு பல கேள்விகளும் எழுந்து வருது. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆவது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் சொல்லப்படல. சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து ரசிகர்களால சொல்லப்படக்கூடிய தகவல் ஒன்றுதான் இது. இந்த ஒரு திரைப்படம் அப்போ ரிலீஸ் ஆனா எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.